வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Happy Deepavali friends. இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, ஏற்கனவே வந்து நான் வந்து கீ மைசூர் பாக் செஞ்சுருக்கேன். இது வந்து ஆயில் கொஞ்சம் கீ கொஞ்சம் விட்டு நான் வந்து மைசூர் பாக் செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து நைட்டு இப்போ நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா காலையில் வந்து தீபாவளிக்கு ஈஸியாக இருக்கும் தீபாவளி செலிப்ரேட் பண்ணுறதுக்கு. ஏற்கனவே வந்து நான் வந்து மைசூர் பாக் போட்டிருக்கேன், அதுக்கப்புறம் அதிரசம் போட்டிருக்கேன். வேணால் நீங்கள் என்னோடய வீடியோ போய் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து காலா ஜாமுன் போட்டிருக்கேன், வேணால் நீங்கள் போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே கப்பில் எடுத்துக்கலாம். இதில் வந்து 2 கப்ஸ் வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இது 3 கப்ஸ் வந்து இதுக்கு சுகர் எடுத்துக்கலாம். பாருங்கள், எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் எடுத்துக்கோங்க. அதாவது இந்த அளவு எடுத்தால் போதும். அது வந்து ஃபுல்லாக நிரம்பிடுச்சு. செகண்ட் கப்பு ஃபுல்லாக போதும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, இதில் வந்து முதல்ல கடலை மாவு வந்து சளிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த கட்டிகள் இல்லாமல் இருக்கும். முதல்ல வந்து நம்ம லேசாக வறுத்தெடுத்துப்போம். கடலை மாவை கருகக்கூடாது. கடலை மாவை சளிச்சு எடுத்துட்டு இப்போ வந்து நம்ம வந்து இந்த 1 கப் ஆயில் விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கரைச்சி எடுத்துப்போம். நல்லா கரைச்சி விட்டாச்சு ஆயிலில் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து 1 கப்பு வந்து கீ எடுத்தாச்சு, வேணுன்னா கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சர்க்கரை பாகு எடுத்துக்கலாம். ஒரு கம்பி பதம் வரணும், சர்க்கரை பாகு எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 1/2 கப்பு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். கரைஞ்சி வரட்டும். இன்னும் வரல கம்பி பதம். நீங்கள் வந்து பிளேட்டில் வந்து கீ தடவி எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல தடவி எடுத்து வச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும் கொட்டுறதுக்கு, சட்டுன்னு வந்துடும். இன்னும் வரல ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நிறைய ஸ்வீட் செய்யணும்னு நினச்சா ஆனால் முடியல ஃப்ரெண்ட்ஸ், டைமே இருக்க மாட்டேங்குது. ஒரு வீடியோ எடுக்கணும்னா நமக்கு வந்து ஒரு 2 ஹவர்ஸ் ஆகிடுது. ஸ்மால் வீடியோ எடுத்தால் தான் வந்து ஒரு 1 hour ஆகும்.
இது பாருங்க, இப்போ வந்து மாவு வந்து கொட்டி கலந்துடலாம். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. பாருங்கள், கீ விட்டு விட்டு கலந்து விட்டுட்டே வருவோம். கைவிடாமல் கலந்து விட்டுவாங்க. பாருங்கள், கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வருது பாருங்க. கீ முழுவதுமே சரியாக போச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பபிள்ஸ் நல்லா வருது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. பிளேட்டில் கொட்டிடலாம். கொஞ்சம் விட்டால் கூட கலர் மாறி போயிடும். பார்த்தீங்களா, அதுக்குள்ளே அடி பிடிக்குது. இப்போ வந்து லெவல் பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். கட் பண்ணிவிட்டு எடுக்க முடியுதான்னு பார்ப்போம். பாருங்கள், பீஸ் போட்டு வைப்போம். ஒரு 20 மினிட்ஸ் அப்படி கழித்து நம்ம வந்து எடுக்க முடியுதான்னு பார்க்கலாம். ஏன்னா அப்புறமா வந்து பீஸ் போட முடியாது, கஷ்டமாயிடும். என்ன சைஸ் வேணுமோ நம்ம போட்டுக்கலாம். மைசூர் பாக் எவ்வளோ அருமையாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடில் கீ கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் விட்டு செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கேன்னு பாருங்கள். இட்லி, தோசை, வடைக்கறி. இது வந்து குருமா போல தான். இதில் வந்து நம்ம வந்து தேங்காய் அரைச்சி விடக்கூடாது, தேங்காய் பால் விடணும். மோலி குழம்பு சொல்லுவாங்க. இதில் வந்து அப்புறம் மைதா மாவு கரைச்சி விடணும். ஏற்கனவே நான் செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் முன்ன. அதுக்கப்புறம் வந்து லட்டு, காலா ஜாமுன், ஏற்கனவே வந்து கீ மைசூர் பாக் செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அதிரசம் கூட செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.